முட்டி வலின்றது ஒரு சாதாரணமாக ஒரு நாற்பது ஐம்பது வயசை தாண்டினவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி முப்பது வயசு வாலிப பசங்களே அல்லது முப்பது வயசு இளம் பெண்களே பார்த்திங்கன்னா நொறுங்க முதல்ல சாப்பிடணும். இன்றைக்கி யாருமே வந்து அதிகமாக உணவு முறைகள் எடுத்துக்கிறதில்ல. அதாவது இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு அல்லது மேல் மேல் தீனின்னு சொல்லுவாங்க. ஏதாவது வந்து பொட்டல ஐட்டங்களை வச்சு சாப்பிட்றது, அதை வச்சு வயிற்றை நிறச்சிக்கிறது. பபுள்ஸ் வரும்போது உங்களுக்கு வெடிக்கும். அதனால் ரொம்ப நீளமான கரண்டியை வச்சு தான் நீங்கள் இதை பயன்படுத்தணும். ஏன்னா கை வைத்தியம் அப்படிங்கிறது ஈஸியானது, ஆனால் செய்யக்கூடிய வழிமுறை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சூடு ஆன பிறகு இந்த நல்லெண்ணெயோடு சேர்த்து தடவும் போது.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோகா மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முட்டி வலி அப்படிங்கிறது ஒரு மிக பிரதான ஒரு விஷயமாக ஒவ்வொரு வீட்லேயும் இருக்குது. முட்டி வலின்றது ஒரு சாதாரணமாக ஒரு நாற்பது ஐம்பது வயசை தாண்டினவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி முப்பது வயசு வாலிப பசங்களே அல்லது முப்பது வயசு இளம் பெண்களே பார்த்திங்கன்னா முட்டி வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முட்டி வலி வர்றதுக்கான காரணங்கள் காரணங்கள் பார்த்திங்க அப்படின்னா, ஒன்று சத்து குறைபாடு, சரியான அளவுக்கு ஆகாரங்கள் எடுத்துக்கிறதில்ல, கால்சியம் கால்சியம் சத்து ரிலேட்டடான உணவுகள் அதிகம் எடுத்துக்கிறதில்ல, நொறுங்க முதல்ல சாப்பிடணும். இன்றைக்கி யாருமே வந்து அதிகமாக உணவு முறைகள் எடுத்துக்கிறதில்ல. அதாவது இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு அல்லது மேல் மேல் தீனின்னு சொல்லுவாங்க. ஏதாவது வந்து பொட்டல ஐட்டங்களை வச்சு சாப்பிட்றது, அதை வச்சு வயிற்றை நிறச்சிக்கிறது. இப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா உணவு மூலமாக வரக்கூடிய நமக்கு அந்த சத்துக்கள் கிடைக்காமல் சத்து குறைபாடு அப்படிங்கிறது ஒரு விஷயமாக நடக்குது. அன்னைக்கு வெத்தலைப்பாக்கு நிறைய பேர் போட்டாங்க, அதன் மூலம் கால்சியம் கிடைச்சிது. பால் நிறைய குடித்தாங்க, பால் தயிர் அது மாதிரி அவங்களுக்கு நிறைய கிடச்சிது. பிரண்டை துவையல் நிறைய சாப்பிட்டாங்க. அடுத்தது நிறைய கீரை வகைகள் சாப்பிட்டாங்க. இன்றைக்கி யாருமே கீரை அப்படின்னா யாருக்குமே தெரியறதில்ல. எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நாலு காயை வந்து நறுக்கிறாங்க, ஒன்றா சாப்பா ஒரு அரிசியில் போட்டு கொதிக்க வச்சு வெஜிடபிள் ரைஸ் அல்லது வேறு ஏதாவது வந்து இட்லி தோசை இந்த மாதிரி எல்லாம் மாறிட்டாங்க. அப்போது உணவு மூலமாக இந்த சத்துக்கள் நமக்கு கிடைக்காத போது தான் பார்த்திங்கன்னா இள வயசுலேயே பார்த்திங்கன்னா இந்த எலும்பு தேய்மானன்றது, அல்லது முட்டு வலி அப்படின்றது, அல்லது இந்த ஜவ்வு பலவீனம் அப்படின்றது, இது மாதிரியான குறைபாடுகள் எல்லாமே நிறைய பேருக்கு வருது. அப்போது நமக்கு எளிமையாக நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நாம் எப்படி இதை நாம் சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சிக்க போகிறோம். அதற்கு நாலே நாலு பொருள் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த நாலு பொருள்லேயே வந்து உங்களோட அந்த மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகள், மூட்டு வலி எதுவாக இருந்தாலும் சரி, கழுத்துக்கு பெல்ட்டு போட்டுறீங்களா இருந்தாலும் சரி, எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, ஜவ்வு பலவீனம், அல்லது ரொம்ப நாளைக்கு முன்னாடி அடிபட்டது, இது மாதிரி எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இப்போ நான் காட்டக்கூடிய அந்த வழிமுறையிலேயே உங்களுக்கு அது சரியாயிரும். அதற்கு நான் என்ன வச்சுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பிரண்டை வச்சுருக்கேன்.
இது பிரண்டை. அடுத்தது இது பார்த்திங்க அப்படின்னா சாப்பாட்டுக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய புளி. இதில் வந்து பழம் புளியாக இருக்கிறது பெஸ்ட்டு. பழம் புளி அப்படின்னா நாள்பட்ட புளி, புது புளியாக இருக்கிறது மருந்துக்கு அவ்வளோவா உதவாது. அதுக்கு அடுத்தது மூணாவது ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது கல்லுப்பு. நாம் சாப் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கல்லுப்பு. நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய். இந்த பொருளை வச்சு தான் நாம் வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புளியை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். ஏன் ஊற வைக்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நாம் புளியை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். அதாவது வீட்டுக்கு புளி கரைச்சலுக்கு நாம் ஊற வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த புளி கரைச்சலுக்கு ஊற வைக்கிற மாதிரி புளியை நாம் ஊற வச்சிட்டோம். அடுத்தது வந்து இந்த பிரண்டையை வந்து சின்ன சின்ன க இதாக நாம் நறுக்க போகிறோம். பிரண்டையை கவனமாக கையாளணும். இது அரிக்கும் தன்மையுடையது. இப்போ நான் டெமோவுக்காக உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து நீங்கள் இப்படியே செய்யக்கூடாது. கைக்கு வந்து விளக்கெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு தான் நீங்கள் இதை பயன்படுத்தணும். இல்லைன்னா குறைந்தது ஒரு பதினஞ்சு டு இருபது நாளைக்கு வந்து கை பிச்சுக்கும், சுரங்கு பிடிச்சவனாட்டம் சொரிஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் இந்த பிரண்டையை பயன்படுத்தும் போது மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கல் உப்பு. இப்போது இந்த புளி ஓரளவுக்கு ஊறிடுச்சு. இப்போது நாம் இதை வந்து ஆட்டுக்கல்லுலையோ அல்லது மிக்சிலேயோ போட்டு நாம் இப்போ அரைக்க போகிறோம். அரைச்சி இதை வந்து நம்ம ஒரு பேஸ்ட்டாக மாற்ற போகிறோம். அது எப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம் பாருங்கள். இப்போது நாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பிரண்டையை வந்து இதில் போடுறோம். அடுத்தது இப்போ இது புளி நாம் ஊற வச்சுருக்கோம். இந்த ஊற வச்ச புளியை வந்து நாம் இதில் போடுறோம். இந்த புளியை இதில் போட்டுட்டோம். இப்போ இதை சாப்பாட்டுக்கு வச்சுருக்கிற கல் உப்பு, இந்த கல் உப்பு நாம் இதில் போடுறோம். எனக்கு கை இப்போவே அரிக்க ஆரம்பிக்குது. இப்போது நாம் பேஸ்ட்டு தயார் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பேஸ்ட்டு தெரியுதா? பிரண்டையோட பேஸ்ட்டு. இப்போ இதை நாம் தயார் பண்ணிட்டோம். இதை பாத்திரத்தில் வச்சு இப்போ நாம் இப்போ சூடு பண்ண போகிறோம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். இந்த பேஸ்ட்டை வந்து நாம் இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு சூடு பண்ண போகிறோம். இதை பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப மிதமான சூட்டில் வைக்கணும். ரொம்ப நீளமான கரண்டி தான் யூஸ் பண்ணணும். குட்டையான கரண்டி வச்சிங்கன்னா கையில் படும், முகத்தில் படும், இது வெடிக்கும். அந்த பபுள்ஸ் வரும். பபுள்ஸ் வரும்போது உங்களுக்கு வெடிக்கும். அதனால் ரொம்ப நீளமான கரண்டி வச்சு தான் நீங்கள் இதை பயன்படுத்தணும். அல்லது நீங்கள் ஆலோசனை வேணும் அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முழுமையான விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா கை வைத்தியம் அப்படிங்கிறது ஈஸியானது. ஆனால் செய்யக்கூடிய வழிமுறை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா அது புரோஜனமானதாக இருக்கணும். தெளிவான வழிமுறையில் பண்ணணும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த அடுப்பில் இருந்து இறக்கி ஆற வைக்க போகிறோம். நண்பர்களே பார்த்தீங்களா, பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த பேஸ்ட்டை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கழுத்துக்கு பெல்ட்டு போட்டிருக்காங்க. அந்த பெல்ட்டு போட்டிருக்கிறவங்க வந்து இரவு நேரத்தில் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு எந்த காரணத்தை கொண்டும் அவங்க தலையணை வைக்கக்கூடாது. இரவு நேரத்தில் கழுத்துக்கு மட்டும் அப்ளை பண்ணணும். எங்கே அதாவது கழுத்துக்கு பெல்ட்டு போட்டிருக்காங்கன்னா கழுத்துக்கு அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் உலாத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அது ட்ரை ஆயிரும். அதோட எசன்ஸ் பூரா உள்ளே ஊடுருவி உள்ளே போயிடும். இதில் இன்னும் சிறப்பான பெஸ்ட்டு ரிசல்ட்டு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன குழம்பு தாளிக்கிற கரண்டி, இது மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். அந்த கரண்டியில் தேவையான அளவுக்கு இந்த கலவையை பேஸ்ட்டை போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் இது போதும். இந்த நல்லெண்ணெயை வந்து மீண்டும் வந்து ஒரு சின்ன தீயாக எரியிற அடுப்பில் வச்சு சூடு பண்ணணும். இளம் சூடு ஆன பிறகு, கொதிக்க வைக்கக்கூடாது. இளம் சூடு ஆன பிறகு இந்த நல்லெண்ணெயோடு சேர்த்து தடவும் போது இன்னும் அட்டகாசமான ரிசல்ட்டை தரும். இப்போது முட்டி வலிக்குது, அல்லது எலும்பு தேய்மானம், அல்லது ஜவ்வு பலவீனமாக இருக்குது, ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, இது மாதிரி எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனை, தசை தா சார்ந்த பிரச்சனை, அல்லது ரொம்ப நாளைக்கு முன்னாடி எனக்கு அடிபட்டுருச்சு, ரத்தக்கட்டு இருக்குது, முருடு கட்டிருச்சு, இப்படி எந்த ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த பேஸ்ட்டை வந்து தயார் பண்ணி ஒரு ஒரு மாதத்துக்கு ரெகுலராக தடவிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதமான தீர்வை தரக்கூடியது இந்த எளிமையான வைத்திய முறை, இந்த பிரண்டை களிம்பு. இதை பற்றின மேலும் ஏதாவது உங்களுக்கு தகவல் அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அலுவ அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பட்டதாரி மருத்துவர்கள் உங்களுக்கு தேவையான ஆலோசனை தருவாங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவில் உங்களோடு மீண்டும் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.